சார், நான் சீமான் பேசுறது எந்த காலத்தில் எடுத்துக்க மாட்டேன் சார். விளையாட்டு செய்திகள் பார்க்குற மாதிரி சார் அவர்.
என்ன இப்படி சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் இதுவரைக்கும் 10 ஆண்டு காலமாக அவர் வந்து அரசியல் நிற்கிறார் சார்.
இல்லையே, ஒரு கட்சியுடைய தலைவராக வந்து
ஒரு கவுன்சிலர் சீட் ஜெயிப்பதற்கு கூட அவர் எனக்கு நண்பர் சார். அவர் நான் திரைத்துறையிலிருந்து வரவன் தான், எனக்கு தெரியும் அவரை. நான் ரொம்ப எனக்கு நண்பர், அதனால தான் அவ்வளோ நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்கிறேன். எங்கள் அண்ணன் பேசுறது பூரா விளையாட்டு செய்திகள் தான்ட்டு. என்ன காரணம்னா, நீங்கள் அரசியல் நிலைப்பாட்டில் ஒரு நிலைப்பாடு உங்ககிட்ட இல்லையே,
நீ வேற ஏதாவது சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அப்படியே கடந்து போறீங்களே. ஒரு
அவ்வளவுதான் சார் அவர். அதனால தான் சொல்ல வரேன் நான். இப்போ நீங்க திருமாவை பட்டியலின தலைவராக ஏன் பாக்குறீங்க?
ம்
அதை கடந்து அவர் எப்போ மாறிட்டார் சார். வெகுஜன மக்களுடைய ஒரு இன்னொரு ஆகச்சிறந்த தலைவராக அவர் மாறி இருக்காரு. நீங்க இன்னும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அவரை ஏன் வச்சிருக்கீங்க?
ம் திமுக எப்படி வைத்திருக்கிறது அவரை?
திமுக அவரை என்னவா வைத்திருக்குன்னு அவருக்கு தெரியும். அவர் சொல்ற எல்லாமே திமுகவை ஆதங்கத்துல சொல்றாருன்னு நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
ஓகே.
நீங்க இங்க எங்க பிரச்சனை வரும், இந்த கூட்டணி எப்படியெல்லாம் உடைக்கலாம், இங்கிருந்து திருமாவை வெளியில எடுத்தா போதும், இங்கிருந்து congress ஐ வெளியில எடுத்தா போதும், இங்க இருக்கிற கம்யூனிஸ்டை வெளியில எடுத்தா போதும், திமுகவை பலவீனப்படுத்திடலாம்னு ஒரு கும்பல் வந்து முயற்சி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
ம்
இதற்கு எல்லாத்துக்கும் தொடர்ந்து திருமாவளவன் பதில் சொல்லிட்டே இருக்காரு. ஆனா அந்த பதிலை எப்படி இவங்க மடைமாத்த ட்ரை பண்றாங்கன்னா, திமுகவுக்கும் திருமாவளவனுக்கும் பிரச்சனை இருக்கு, அதனால அவர் ஆதங்கத்தில் சொல்லிட்டே இருக்காரு.
ம்
சார், இந்த சீட்டு பிரச்சனை என்னைக்குமே திருமாவளவன் யோசிக்கிறதே இல்லை சார். நான் நிறைய நெருங்கி பழகியிருக்கேன்.
ம்
அவர் முதல் முதல் ஒரு திரைப்படம் நடித்தார். அந்த திரைப்படத்தினுடைய அதாவது எழுதப்படாத இபியா வேலை பார்த்தது நான் தான்.
ஓகே.
அதனால எனக்கு நல்ல நெருக்கம் இருக்கு, அண்ணனோட நிறைய பழக்கமும் இருக்கு, அது வேற விஷயம். ஆனாலும் அவர் பதவிக்காகவோ காசுக்காகவோ அல்லது வேறு ஒரு புகழுக்காகவோ ஒரு இடத்துல நிலைத்து நிற்கிறவர் இல்லை.
ம் ம்
பிரச்சனை வந்தா யாரா இருந்தாலும் கேள்வி கேட்பார். அதுதான் அவருடைய நிலைப்பாடு. இங்க நீங்க வந்து ஒரு தனிப்பட்ட இடத்துல வச்சு இன்னைக்கு பேசுகிற எல்லாரும் அவரை என்னவா பேசுறீங்க?
சரி.
தொடர்ந்து நான் அங்கிருந்து மாறிட்டேன், நான் எல்லாருக்குமான தலைவரா மாறிட்டு இருக்கேன்னு சொல்லும் போது, இல்ல இல்ல நீங்க பட்டியலின தலைவர் தான், உங்களுக்கான இடம் இதுதான் அப்படின்னு ஒரு ஐசோலேட்டா தனியா ஒதுக்கக்கூடிய வேலையை தான் அவங்க தொடர்ந்து எதிர்கட்சியில் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம் ம் சரி.
ஆனால் அதை திமுகவோட சேர்ந்து பேசுறாங்க.
ம்
திமுக தான் அந்த வேலையை செய்யுது.
சரி, ஓகே.
இப்ப நீங்களே உங்க கேள்வியா தானே வைக்கிறீங்க, திமுகவோட ஒரு நிலைப்பாடு எப்படி இருக்கு?
ம் ம்
இதுதான் சார் மக்கள் மத்தியில எழுப்பப்படுகிற ஒரு ஒரு பிம்பம்.
அந்த சென்ஸில் நானும் கேள்வி கேட்டேன். மக்கள் மனநிலையில் எப்படி ஒரு கேள்வி இருக்குங்கிறதை தான் நான் முன்வைத்தேன்.
இல்ல, அதுதான் அது தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. அது ஒரு கற்பனையான நீர்க்குமிழி மாதிரி சார். அது உண்மை அது அல்ல.
சரி, ஓகே. அந்த ரைட்.